சாமி,
ரகுபதா
ஐயா, நான் உண்ட திருவாடிக்கு, நான் உண்ட திருவாடிக்கு நங்கையால தாழ் பணிந்தேன். சாமி,
தேவி
செம்பகமா மலர் எடுத்து திருவாடிக்கு பணிஞ்ச சாமி.
ஏய், சந்தோஷமா இருக்குமாரு முன்னாடி வந்திருக்குது.
ஐயா, மலர மலர தரநாதனி, ஐயா, மலர மலர தரநாதனி, நான் கோடிகள மலர் எடுத்து சுத்திதான நான் தருவேன்.
தெரியலையா?
சாமி,
என்ன பாஞ்சாலி?
தேவி
உங்களுடைய திடிய பொன்னான பாதத்தில் பத்தினி பாஞ்சாலியாகப்பட்டவள் அநேக சரண செய்தேன் மன்னா.
தேவி, எங்களுடைய பாதத்தை பணிந்தபடினால் இருக்க சுகமாக வாழ்வீர் வாழ்வீர் என்று
என்ன
சரி,
இந்த வெய்யனுடைய அருள வாயால வாழ்த்துகிறேன் தேவி.
சந்தோஷங்க
ரொம்ப சந்தோஷம்.
பாஞ்சாலி, சுகமா வாழ்ந்திருப்பாயடி.
சாமி. ஆமா.
என்ன பார்க்காத ஒரு நாள் கூட இருக்க மாட்டியா?
ஆமா, சரி. ஆமா, ஒரு நாள் இல்லாத திருநாளாங்கதையா என்னைக்கு நீ குறவு தான் இருப்ப.
யாரு?
நீதான்.
சரி, அதுக்கு என்ன?
அண்ணனும் தம்பியும் என்ன இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறீங்க இன்னைக்கு ரெண்டு பேரும்?
ஓ, ரெண்டு பேரு கண்டுக்காம இருப்போம், பேசாத இருப்போம்.
ஆமா,
இன்னைக்கு சந்தோஷமா இருக்குன்னு கேக்குறான். அவன் முக்கியமான ஒரு வேலை.
காலையில ஒன்னா சந்து கடைக்கு போவாங்க.
மூஞ்சியில இப்படி கள்ள தாண்டவம் ஆடுது.
ஆமா ஆமா.
தேவி, கல தாண்டவமாடுதுன்னா அருமையான சமாச்சாரம்.
ஆமா. இன்னைக்கா என்ன அப்படி கண்டுபிடிச்சீங்க சாமி?
தேவி, எனக்கு எங்க அண்ணனுக்கு பாகத்தை அண்ணன் பெரிய அண்ணன் பிரிச்சு கொடுக்கறதாக சொல்றீங்களோம்.
ஓசை பண்றீ பாரு.
பாகம் பிரிக்கணும்.
ஆமா
இந்த அத்திமா நகரத்தை பாகத்தை பிரிக்கிறீங்களா?
ஆமா,
ஆமா, பிரிச்சு நாங்க அப்படியே சீரும் சிறப்போட ஆள போறோம்.
யாராரு சேர்ந்து கண்டு?
யாரா?
எனக்கு தெரியும், எங்க அண்ணனுக்கு தெரியும்.
என் பாகத்தை நான் பிரிச்சுக்கிறேன், என் தம்பி பாகத்தை தம்பி பிரிச்சுக்கிறான், எங்க அண்ணன் பாகத்தை எங்க அண்ணன் பிரிச்சுக்கிறாரு.
சரி. சாமி, ஐயா வேண்டாம் ஐயா எனக்கு சாமி.
தேவி,
இளமையில சண்டைக்கான, இளமையில சண்டைக்கான.
அடே.
சாமி, அண்ணன் தம்பி சாமி சண்டையது வேணாமையா சாமி. சாமி,
என்ன பாஞ்சாலி?
பாவி துணிய மன்னனாகப்பட்டவன் சூரியன் பகடையாடி நாடு நகரத்தை எல்லாம் பறித்து 12 வருஷம் வனவாசம் போனோம்.
ஆமா.
ஓராண்டு அஞ்ஞாத வாசத்தை கழித்தான். ஐவர் பஞ்ச பாண்டவரும் அறுவை பாஞ்சாலியும் 13 வருஷமா சந்தோஷமா தானே இருந்தோம்.
ஆமா.
இன்னைக்கு ஏங்க இவ்வளவு கோவம் உங்களுக்கு?
இல்ல ஏப்பா அப்ப என்ன இப்ப உனக்கு என்ன?
சாமி, அண்ணன் தம்பி ஐவர்களுக்கும் என்றைக்கும் சண்டையே வரக்கூடாது.
சரி.
ஆமாங்க.
அதனால
இந்த வார்த்தை யாருக்கிட்ட சொல்லி இருந்தாலும் சரி, இதோட விட்டுருங்க.
நான் சொல்றத கேளு. பங்க பிரிச்சாதான் அது ஒரு விடிவாளம் தீரும்.
சாமி, பாகத்தை பிரிப்பது வேண்டாம்.
நான் சொல்றது கேளு.
நீ என்ன சொல்ற?
பங்க பிரிச்சுக்கிறோம். அண்ணன் தம்பி மூணா பிரிச்சுக்கிறோம். தருமருக்கும் பீமனுக்கும் அர்ஜுனுக்கும் மூணா பாகம் பிரிக்கிறோம்.
சரி,
சந்தோஷமா நாத்த ஆள்றோம்.
இன்னும் இளையவர்கள் நகல கதவு எங்கெங்க போறது?
அவங்களுக்கெல்லாம் பங்கு கிடையாது.
ஏன் பங்கு இல்ல?
அவன் என்ன வேலை செஞ்சானுவ?
என்ன வேலை செய்யணும்?
நீ செஞ்ச வேலை தான் அவங்களும் செஞ்சான்.
அப்புறம் சொல்றான்.
தேவி, அந்த பேச்செல்லாம் உனக்கு தேவையில்ல.
அப்படி கிடையாது.
அவனுக்கு வந்து கிடையாது. பாகத்தை வந்து எங்களுக்கு ரெண்டா தான் பிரிச்சு கொடுக்கணும். உன் மனசுல என்ன படுது?
அஞ்சா பிரிக்க முடியாது.
அஞ்சாலாம் பிரிக்க முடியாது.
ஏய், மூணா பிரிக்கிறாங்க, அஞ்சா பிரிக்கிறாங்க. கழுதா. நான் சொல்றத கேளு. அவனு வந்து சின்ன பசங்க.
சரி.
அவனு சாப்பிட்டு தான் அவனு வேலை, தூங்குறது தான் அவனு வேலை.
சரி.
இந்த சண்டைக்கு போறது நாங்க தானே போனோம்.
ஆமா.
நாங்க தான் நல்லா வெற்றி பெற்றோம். அதனால எங்களுக்கு மட்டும் தான் பங்கு.
18 நாளைக்குமே கஷ்டப்பட்டவனுவ.
18 பாரத போரிலே முக்கியமா துரிய மன்னர்களோட ஜானா ஜானைகளை முறியடித்து பூரா கொன்னது நீங்க ரெண்டு பேரு தான்.
ஆமா.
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 பங்கு எங்களுக்கு தான்.
எதிர்முனைக்கு ஆளே கிடையாது.
பாரு.
என்ன கஷ்டப்பட்டோம்னு உனக்கு தெரியும்.
கஷ்டப்பட்டவன் தான் சாப்பிடணும். எப்படா?
சாமி, நான் ஒரு விஷயம் சொல்றேன். இதுக்கு முதல்ல பதில் சொல்லிட்டு அப்புறம் பாகத்தை பிரிச்சுக்கலாமே.
ஏண்டி?
என்னடி கேக்குற கேள்வி?
என்னடி
பைத்தியம் பைத்தியம்.
கேள்வி நான் பதில் சொல்றேன்.
சாமி, இந்த பச்சடிய பாஞ்சாலியை இந்த பத்தினிய பகடையை பகவதி பிரித்து விட்டு
ஓய், அவ அப்படித்தான் பேசுவா.
அத்தபடி நாட்டையெல்லாம் அப்புறமும் பாகமதி சாமி அத்தி நகர் சாமி நாட்டையது அபூரமானிங்க பகமதி. சாமி,
என்ன பாஞ்சாலி?
நாட்டை முதல்ல அப்புறமாக பிரிச்சுக்கலாம். அருவி பாஞ்சாலியாகப்பட்டது ஐவருக்கும் சொந்தம்.
ஆமா,
முதல்ல என்ன பாகத்தை பிரிச்சுட்டு யாருக்குன்னு முடிவு பண்ணிக்கிட்டு அப்புறமேல பாகத்தை பிரிச்சுக்கலாங்க.
இவ்வளவுதான் மாட்டா.
ஆமா.
இதையா சொல்ல முடியாது சொல்ல முடியாதுங்கிறா. ஏன்டா நம்ம ரெண்டு பேரும் பங்கு பிரிச்சுக்கலாம் சந்தோஷமா, இவன் ஏன்டா வந்து குறுக்க பேசிட்டு இருக்கிறாங்களா? இவெல்லாம் ஒரு ஆளான நமக்கு.
நாம என்னத்த கேட்டுட்டு இருக்கோம்? முதல்ல என்ன பிரிங்க, அப்புறமேல பாகத்தை பிரிக்க போங்கிறால.
நம்ம பேசிக்கலாம்.
அடியே பாஞ்சாலி, ஒன்ன பிரிங்கன்னு கேக்குறேன்.
ஆமா.
ஆமா.
ஆனா எப்படி தெரியுமா தேவி?
சாமி
அடி ஒன்ன எட்டாதவில் வளைத்து இந்த இளங்கோடைய மலையிட்டே அழையிட்டே தேவி,
சாமி.
இது ஒண்ணு பாகம் பிரிக்கிறதெல்லாம் ஒண்ணு கிடையாது. எட்டாத வில் வளைத்து பத்தாத வில் வளைத்து இந்த பாஞ்சாலியும் மாலையிட்டவன் நான்.
ஆமா. பாஞ்சால தேசத்தில் எட்டாத வில்வளைத்து இளங்கடி மாலையிட்டவர் நீ.
ஆமா
பத்தாத வில்வளைத்து மாலையிட்டது நீதான்.
ஆமா, எனக்கு தான் நீ மனைவி.
முதல்ல உனக்கு தானா? சரி.
உன்னெல்லாம் யாருக்கும் பிரிக்கிறது இல்ல. ஆனா மனைவியா இருக்கிறது மட்டும்தான்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க.
பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டி நீ.
டேய்,
ஓய்
ரொம்ப ரொம்ப
ஒரு நிமிஷம் அமைதி, அந்த பக்கம் போய் சொல்றான்.
அடியே கல்யாணம் பண்ணது மட்டும்தான் அவன்.
சாமி, ஆமா,
மீதெல்லாம் என்னோட தானே இருக்கிற நீ.
ஓ, அவர் கல்யாணம் பண்ணது அவரு.
ஆமா ஆமா, கல்யாணம் பண்ணது மட்டும்தான் அவன்.
மீதி வேலை ஓ வேலை. அடே.
என்னத்த கிழிச்சு வச்சீங்க நீங்க?
ஏய்,
அடி மேல கை வைக்கிற வேலை மட்டும் இருக்காது அம்மா, இருக்க கூடாது.
அதனால ஏன் கல்யாணம் பண்ணது நான், கல்யாணம் பண்ணது அவன்.
பேச்சு பேச்சாத்தான் இருக்கணும். ஆமா,
ஆனா உன்னை பாதுகாத்தவன் நான் தான்.
என்னத்துல பாதுகாத்த?
நீ எனக்கு தான் சொந்தம், நீ எனக்கு தாண்டி, நீ நான் தான் நாட்டாள்றான்.
ஏய் ஏய், சும்மா விளையாட்டுக்கு மாதிரி தேவையில்லாத எல்லாம் பண்ணிட்டு இருக்காத.
ஏன்
கொண்டாட்டி என்னது? நான் தொட்டு தாலி கட்டவன் நானு.
ரெண்டு பேரும் அடிச்சுக்காத சண்டை கட்டிக்கிங்க.
பொண்டாட்டி எனக்குடா, எனக்குடா சொந்தம்.
எனக்கு மனைவி என்ன எனக்கு?
அந்த கூடைய வரும்போதே வேணான்னு சொன்னனே.
மனைவி என்னது?
ஐயோ, அந்த கூடைய என்னத்த குழப்பி விட்டு போனானோ? ஐயோ ஐயோ.
சேர் நோட்டு.
வாடிங்க.
நல்லா இருந்த குடும்பம் நாசமா போச்சு, பாலா இருந்த குடும்பம் கோளாரா போயிடுச்சு சாமி.
சரி சாமி, பாஞ்சாலனுடைய நாட்டில 8,000 வில்வளைத்து அவர் தான் கல்யாணம் பண்ணாரு. நீ என்ன அப்படி பாதுகாத்த நீ?
அடியே, நீ எனக்கு தான் சொந்தங்கிறேன்.
ஏய்
பேசாதடா நீ. இங்க இங்க ஏய், இங்க வாடி, ஏய்,
அந்த கூளையம் பேச்சு கேட்காத கேட்காதானே
ஏய்,
பாலாரா இருந்த குடும்பம் கோளாரா போச்சே சாமி.
வாடாந்தாண்டா, வாடாந்தாண்டா.
ஐயோ, அவன் பேச்சு கேட்காதீங்கன்னு சொன்னா இல்லையா?
ஆனா அவன் எட்டாவது வில்வளைச்சு கல்யாணம் பண்ண சொல்றானே, கல்யாணம் பண்ண மட்டும்தான் அவன்.
ஆமா சரி, ஆமா
நான் எப்படி அவனிடத்துல நான் எவன் காப்பாத்துறான் உன்னை?
நீயா எங்க காப்பாத்துறீங்க?
ஆமா, டேய், எங்கடா காப்பாத்துறியா?
டேய், எங்க எங்கடா காப்பாத்துற? ஏடா சீனி பண்ணாரோ?
டேய், போக்கத்த பையனே,
ஏய் நாயா, என்னடா பாக்கத்த போயிடா?
டேய், நான் எப்படி இவனை பாதுகாத்த தெரியுமா?
எங்க எங்க காப்பாத்த நீ? எங்கடா பாதுகாப்பாத்த?
போட்டக்கண்ணா
ஓட்டா
அந்த மக்கள் ஆடுகின்ற
என்னது?
நான் தானே காப்பாத்துனேன். அந்த வேளாண ராஜ்யத்தில் அரங்கம் வாழ்ந்து கொண்டு மடையா வந்த மாறா அப்படி அந்த கேகையத்தான் நாட்டை யாரு அப்படி அந்த கீச்சகன இந்த பாஞ்சாலி மீது நாட்ட வச்சேன். பொண்டாட்டி எனக்கு
எனக்கு அறுத்து அப்புறம் ஜாக்கிரதையாரு.
ஆடிங்க
ஏய்
போடா.
மனைவி என்னது?
எனக்கே சொந்தம் என் மனைவி.
என்னைக்கு எப்படி காப்பாத்தன்னு சொன்ன? இப்ப சொல்லு.
ஏண்டா 12 வருஷம் வனவாசம், 1 வருஷம் அஜ்ஞாத வாசம்.
ஆ ஆ
ஆமா.
அந்த அஜ்ஞாத வாசத்திலே காலத்தை கழித்து கொண்டு வந்தோம்.
சரி.
விளாட ராஜ்யத்தில்
ஓராண்டு உருவம் தெரியாமல் விளாட நாட்டில் வசித்து வந்தான்.
ஆமா வசிந்து வந்தோம்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது அந்த சுதரகன் இருக்கிறானே, அவன் அண்ணன் இருக்கிறானே, ஏகைய நாட்டு ஆண்டு வரக்கூடிய 10,000 சிங்க பலம் அடைத்த அதிபல கீசகன்.
ஆமா, ஆறு சரி சரி.
அவனாகப்பட்டவன்.
ஆமா.
நானும் மடப்பள்ளியிலே வலாயுதனா இருந்தேன்.
உருவத்தை மாற்றி பலாயனனாக இருந்தாய்.
ஆமா இருந்தேன்.
சாப்பாடு செய்கிற ஆளு.
நீ அங்க பணி பெண்ணா பணிபுரிந்தாய்.
விளாட நாட்டில் சுந்தரகனைக்கு பணிப்பெண்ணாக நான் இருந்தேன்.
ஆமா இருந்த ஒரு நாள் ஒரு தினத்திலே அந்த 10,000 பலம் அடைத்த கீசகனாகப்பட்டவன் அங்க தன் சொந்த அக்காவை பார்க்க வந்து கொண்டிருந்தான்.
சரி. சரி. ஆமா.
வந்த உடனே உன்னை பார்த்தான். உன்னை பார்த்த உடனே அவன் ஆசைப்பட்டான்.
சரி. ஆமா.
ஆசைப்பட்ட உடனே அக்காட்ட போய் இந்த பெண்ணை என்ன ஒரு இரவு என் கூட தங்க சொல்லு, என்னோட சேரணும்.
சரி. சரி. ஆமா.
அப்படி சேரல உன்னையே தூக்கி போட்டு கடுப்பேன் அப்படின்னு அக்காவை.
அக்காவ கீசகனாகப்பட்டவன்.
ஆமா.
சரி.
மெல்லவும் முடியாத, முழுங்கவும் முடியாத, இல்லைன்னா நம்ம தம்பி நம்மளே பங்கு பண்ணிவிடுவான் அப்ப நினைச்சு கொண்டிருந்தான்.
ஆமா. ஆமா.
உன்னை ஆசைப்பட்டான்.
சரி.
யாருக்கிட்ட வந்து சொன்ன அன்னைக்கு?
சாமி, அவர்களால 4 வேட்டாடியும் எதுக்கு ஆகாது.
அங்க போய் என்ன சொன்ன?
புண்ணியம் இல்லாத பணம் விளையாத காட்டுக்கு கந்தாயம் கட்டுற மாதிரி.
ஆமா,
வந்தாய் அதிகமா.
ஆமா, விளையாத
கந்தாயம் தான் அதிகமா இருக்குது இன்னைக்கு.
அன்னைக்கு போய் இது மாதிரி வரான்.
காட்டுக்கு கந்தாயம் அதிகம்.
கந்தாயம் அதிகம்.
அவங்க கிட்ட போய் சொல்றீங்க அந்த விஷயத்தை.
ஆமா, என்னிடத்துல சொன்ன அவனை 4 பேரு
உன்னிடத்தில் சொன்னேன். மடபள்ளிக்கு வரவழைத்து. ஆமா.
போக்கத்த பசங்க.
ஏய், யாரா பக்கத்தவங்கடா?
அன்னைக்கு நீ காப்பாத்திருக்கணும்டா.
அன்னைக்கு என்கிட்ட சொல்லிருக்கணும்டா.
சொல்லாம எங்களை கேட்டா
இவன் தான் உன்கிட்ட சொல்லிட்டால.
ஆமா, இவர்கிட்ட சொல்றீங்களா? கிழிச்சு கீரை அடிச்சிருப்ப.
ஏய், பிச்சு விடுவேன், ஜாக்கிரதையா இருந்துக்க.
என்ன ஓய்,
ஒரு மட்டுக்கு 3 பேர் தார கழிச்சிருப்பான்.
ஆமா, சும்மா வெட்டி ஆளுங்க.
மயிரை கூட புடுங்க முடியாது அவன்.
அன்னைக்கு எப்படா
அன்னை தினத்திலே என் மேல ஆசைப்படுறாங்க, நம்ம தொந்தரவு கட்டுறேன்னு சொன்னேன்.
சரி.
நீ கவலைப்படாத.
ஆமா.
நந்தவனத்திலே வெள்ள மணி மண்டபம் இருக்குது.
சரி.
வெள்ள மணி மண்டபம் இருக்குது.
வெள்ளமாமணி மண்டபம்.
அந்த மணி மண்டபத்துக்கு இன்று இரவு 12 மணிக்கு வர சொல்லு, நான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன்.
சரி. கீசகன.
ஆமா. ஒன்ன மாதிரியான புடவையை கட்டிக்கிட்டு அந்த வெள்ளமணி மண்டபத்துல போய் நான் அந்த தூணுக்கு அந்த பக்கம் நின்னேன்.
ஆமா. சரி.
அந்த கீசக வந்து நீதான் அப்படி பெண்ணே கண்ணே என்ன என்னை கட்டி பிடிச்சான்.
சரி. ஆமா.
நான் தூணுக்கு அந்த பக்கம் நின்னேன், இந்த பக்கம் நின்னான்.
சரி.
பெண்ணே கண்ணே அப்படின்னு கட்டி பிடிச்சான்.
சரி.
ஏண்டா என் பொண்டாட்டி மேலே ஆசைப்பட்ட, உன்னை உயிரோட விடக்கூடாது அப்படின்னு இந்த கையை ரெண்டையும் பிடிச்சி அந்த தூணுக்கு நின்னு அப்படியே பிடிச்சி
ஆமா. சரி.
ஆ.
இழுச்சு பார்த்தேன்.
ஏ அப்பா,
அந்த கீசகனை கிழிச்சு போட்டு
இழிச்சுட்டான்.
ஆமா
அந்த இடத்துல இருந்து காப்பாத்தினேன்.
ஆமா.
பொண்டாட்டி கட்டினா மட்டும் பத்தாது, அதுக்கு பரிபாலமும் பண்ணணும்.
ஆமா, பாதுகாக்கணும்.
ஆமா ஆமா, அதுக்கு தீனி போடணும்.
இவன் ஓக்கத்த பையன், ஒண்ணுக்காவாத பொட்ட மாதிரி பையன்.
ஏய் யாரா போட்ட பையன்?
அன்னைக்கு நான் என் பொண்டாட்டி நான் காப்பாத்தினேன். இந்த பொண்டாட்டி எனக்கே சொந்தம். யாருக்கு சொந்தம்?
டேய் அண்ணா,
உனக்கு தாங்க.
எனக்கு தான் சொந்தம்.
ஏண்டா டேய் தீனி பண்டாரா? டேய் எனக்கு தான் மனைவிங்கிறேன்.
நீ எங்கடா காப்பாத்தின? எங்கடா காப்பாத்தின?
காப்பாத்துறத விட்றா, தொட்டு தாலி கட்டணும் ஆடுறா.
ஏய், தாலி கட்டினாலும்
ஏய் தாலி கட்டி கொண்டு வந்து வர வச்சு தான்டா எல்லாம் தின்னீங்க.
தாலி கட்டினா போதாத.
அடே, அப்படி இருந்தாலும் மூன்றாம் வனத்திலே இவன் மலருக்கு ஒரு கூந்தலுக்கு எனக்கு மந்தார மலர் வேணும்னு கேட்டா அன்னைக்கு யார்கிட்ட சொன்னான்?
ஏய் ஆ ஆ ஆ ஆ
சாமி உன்னிடத்தில் தாங்க சொன்னேன்.
யாரு போய் எடுத்துட்டு வந்தான்?
யாரு
நீதான்.
டேய் அண்ணா, டேய்
ஓட்டமா இருக்கிறாருன்னு அவன்கிட்ட சொல்றேன்.
என்னடா பண்ணுங்கடா?
ஏமா
அன்றைய தினத்திலே மந்தார மலரை உன் தம்பிட்டு போய் சொல்றேன் அப்படின்னா
ஆ
சரி.
சொன்ன உடனே எனக்கு தெரியாது போ தெரியாதுன்னா அன்றைய தினத்திலே அந்த மந்தார மலரு ஆத்தங்கரையோரம் ஆத்திர மறந்து கொண்டே போனது.
சரி. சரி.
இது எனக்கு வேணும்னு கேட்டா என் பொண்டாட்டி ஆசைப்பட்டாலே அப்படின்னு அந்த மாத்திலேயே பின்தொடர்ந்து போய் குபேர இடத்திலே அங்க போய் சேர்ந்தது இந்த ஆறு.
ஆமா. சரி. நீதாங்க.
ஆமா அங்க போய் நான் அந்த மலரை எடுத்து வந்து கொடுத்தவன் யாரு?
ஆமா. நீதான்.
நான் தானே.
ஆமா.
ஆரி புருஷன்.
நீதாங்க புருஷன்.
அப்புறம் ஏன்டி அவங்க கூட பேசுற? ஏன்டி பேசுற?
சரி.
ஏன்னா ம்
சாமி, இப்ப வாய் மூடிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதே போதுங்க.
சரி இருந்தா என்ன அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க கூடாது.
எனக்கு தான் பொண்டாட்டி.
சரி.
எனக்கு தான் மனைவி.
இருக்கு போடுவாமா?
ஏன் அண்ணா நம்மளுக்குள்ள சண்டை வேணாம்.
இந்த அண்ணன் இல்லனா
சரி.
ஆ
நீ உயிரோட இருக்க மாட்டா. சண்டாளா சதிகாரா,
ஏண்டா டேய் நீ என்னங்கடா என்ன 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 என்னங்கடா காப்பாத்த நீ?
உன்னை எங்க காப்பாத்த தெரியுமா?
ஏன்னா நீ போறதெல்லாம் போய்
சாமி, இந்த பிரச்சனையே வேணாங்க. இந்த பாஞ்சாலியாகப்பட்டவளே நீ பாகத்தை பிரிக்க முடியல.
தேனளிக்க போறவன் அக்காக வந்திருப்ப.
எனக்கு
ஏய்,
ஏய்
பார், பத்தினி பாஞ்சாலியுமே பாகத்தை பிரிக்க முடியல.
5 பங்குன்னா ஒரு பங்கு இவனுக்கு சேர்த்தி, ஒரு பங்கு சேர்த்தி தான் கேட்டிருக்கேன்.
நீங்க என்ன நாட்டை எந்த காலத்தை பாகத்தை பிரிச்சு நீங்க ஆள போறீங்க?
நான் சொல்றது கன்று எனக்கு தான் பொண்டாட்டி. என்ன
அடியே பாஞ்சாலி, நீயா சொல்லு, உனக்கெல்லாம் தெரியாது கிடையாது. ஆ
ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டான்.
ஆ
உங்களுக்கு வாசனை சொல்றதுக்கு எங்க அண்ணன் வந்தாதான் வேலையாகும்.
ம்
ஆருக்கு புத்தி பட்டா?
ஆமா.
ஆருக்கு புத்தி பட்டா?
சரி.
அடியே,
ம் தொடக்கல.
அதனால
ம்
அத்திமா நகரத்தை பாகம் இருக்கணும்னா எனது அண்ணாவாகிய கமலக்கண்ணன் வரட்டும், இந்த விஷயத்தை எல்லாரும் சொல்லலாம்.
இங்க பாரு, அவன் வந்து நொட்டுவானாங்க,
அவர் பார்த்து
அவனை பொறுத்தா நீ
நொட்டுவானான்னு கேக்குறேன்.
அடியே, ஒன்ன நாள் தாண்டி எங்களுக்கு பிரச்சனையே. ஆரம்பத்துல இருந்து அந்த சனிய அந்த ஆளு தான் சண்டை மோச்சிட்டு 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 பிரச்சனையா.
இங்க பாரு, அண்ணன் தம்பி சண்டை கட்டிக்கலாம். மாமச்சனை கொண்டு குறுக்க விட்டான், அவன் இருக்கிறத பிச்சுட்டு பார்த்தான் பாப்பான்.
எனது அண்ணாவாகிய கமல கண்ணராகப்பட்டவர் இல்லை என்றால் ஐவர் வந்த பாண்டவர்களும் மண்ணோட மண்ணா எந்த காலமோ மண்ணிருப்பீங்க.
அவன் கிழிச்சானாங்க. அவன் சொத்தாங்க பிரிக்குது இருக்கணும்.
இல்ல
அங்க அண்ணன் தம்பி சொத்துக்கு போய் மாமச்சனில் கொண்டு வந்து விடுறீங்க.
அவனை ஏடி கொண்டாந்து விடுற?
உனக்கெல்லாம் வெக்கமான சூடு இல்ல.
அந்த பிச்சைக்கார பையனை இங்கே கொண்டாந்து விடுற?
யாரு பிச்சை எடுக்கிறவனா?
இங்க பாரு, அவன் வந்தா குடும்பத்துல சண்டை நடக்கும்.
சரி,
அவன் வேணாடி.
எங்க அண்ணா வராரு, இந்த பைசில அடையவே அடையாது.
இங்க பாரு, உங்க அண்ணன் மட்டும் வந்து இந்த பைசில தீர்த்து வைக்கல, சண்டாளி சதிகாரி
சரி
அண்ணா
அழுத்து போடுவாமா.
அண்ணா,
ஏண்டா
நாம ரெண்டு பேரும் சண்டை கட்டிக்கோமா,
சண்டை கட்டிட்டா இருக்கிற சொத்தும் போயிரும்டா.
இருக்கிற சுத்தம் போயிடும். அண்ணா, இப்ப என்ன பண்றோம்னா மாமனே வரட்டும். அந்த ஆளு வந்து என்னதான் சொல்றான்னு பாக்கலாமே.
ஏ அவன் வந்து ஒரு பக்கமா நாயத்தை பேசி விட்டு போடுவான்டா.
ஒரு பக்கமா பேச மாட்டான் அந்த ஆளு. எப்படி பேசுறான்னு பாக்கலாம். எல்லாம் வச்சுக்கணும் அந்த ஆளு பேச.
சரி, அவன் வந்து நாயத்தை கரெக்டா பேசணும்.
ஆமா,
அவன் வந்து அப்படி இப்படி நீ பேசினா
நாயை பிடிச்சிருந்தா ஏத்துக்குங்க, இல்லைன்னா நீ வேலையை பார்த்துட்டு போடான்னு சொல்லி விடுங்க.
ஆமா, அந்த இடத்துல போயாச்சு எடுத்தாலும் தள்ளி விட்டுருவோம். நாங்க சொல்றதுதான் சட்டம்.
தயாரா இருக்கிறீங்க இன்னைக்கு.
அண்ணா போனா போலாம், கூப்பிடுவாங்க அண்ணன்.
ஏய் இங்க இருக்கலாம்டா, பங்கு என்னன்னு தெரியாது போக கூடாது.
ஆமா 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 ஆமா. என்னதான் பிரிச்சு கொடுக்குறாங்களோ தெரியல.
பாகத்தை பிரிச்சு பணத்தை அரைச்சி வாயில ஊத்துனா தான் உயிர் போகும்.
ஆமா, அடி
ஏண்டி என்ன என்ன
போயிட்டான் போயிட்டான். அண்ணா வாங்க போலாம்.
வாங்க.
வரட்டு மாமா.
அரைச்சி ஆளுக்கு ஒரு தேங்காய் ஊத்துறோம்.
அண்ணா ஆதிராம சக்தி கொண்ட ஆதிதரனே, அருமைத்தங்க பாஞ்சாலியை பக்தி. கேளுங்க சபையோர்களே.